மட்டக்களப்பு கொம்மாதுறை பிரதேசத்தில் வெள்ள நீரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் கொம்மாதுறை பாடசாலையில் இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருந்தனர். இவர்களை அடையாளம் கண்ட Abler HD Canada குழுவினர் இவர்களுக்கான உலருணவு பொதிகளை இன்றைய தினம் வழங்கி வைத்தனர். சுமார் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த முகாம்களில் தங்கியிருந்ததுடன் அவர்களுக்கான உலருணவு பொதிகள் இந்த தருணத்தில் வழங்கி வைக்கப்பட்டது.
தாஸ் மகிமதாஸ், சுப்பிரமணியம் ஜெயானந்தராசா, கமலம் கந்தையா, பரமானந்த. திருமேனி கனகம்மா, பத்மனவா ரம்யா, வேலன் ரத்தினம்மா, சம்பிப்பிள்ளை சீதாராணி.
இலங்கையில் வெள்ள நீரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உங்களுடைய உதவிகளும் சென்றடைய வேண்டுமாயின் நீங்கள் உங்களுடைய உதவிகளை Abler HD Canada மூலமாக வழங்க முடியும்.
உலர் உணவை ஆல்பர்ட் ஸ்ரீ கனடா ஊடாக வழங்கியமைக்கு பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் புறம்பளவை சேர்ந்த பார்த்தீவன் வள்ளியம்மை. நான் மரக்கறி வித்துட்டு வர நேரம் என் மக்கள் தண்ணியில் இருக்கிறாங்க. என் புருஷன் வந்து ஐயாவை தேடி அந்த வீட்டுக்கு போய் ஐயா ஆஃபீஸிலேருந்து வந்ததும் வீட்டுக்கு போகாமல் எங்களை அனைவரையும் வந்து இந்த சாவியை எடுத்து திறந்து எங்களை கொண்டு மக்களை அனாவசியவர் இதில் வச்சு சாப்பாடு என்ன வேணும் மக்கள், நீங்கள் சாப்பிடுங்களா என்று கேட்டு சாப்பாடு வாங்கி கொண்டு தந்து அப்புறம் இரவைக்கு சாமான்லாம் வாங்கி கொண்டு வந்தார். ஆனால் அதுக்கு பிறகு சத்தியம் உண்டி பறிச்சு அந்த இதெல்லாம் சூரியும் துப்பையும் போய் அங்கேயும் கழுவி கூட்டி இந்த மக்கள் கிடந்து கழுவுறாங்க. நாங்கள் இங்கே நீங்கள் சாமான் கொண்டு வந்தீங்க ஐயா அறிவிச்சார் எங்களுக்கு. அதான் இங்கே வந்தோம். உங்கள் அனைவருக்கும் எங்களுக்கு வணக்கம், நன்றி. சத்தியப்பன் மக்களுக்கு வணக்கம்.
கொம்மாதுறை கிராம சேவை உட்பட்ட மேற்கு பிரிவில் நாங்கள் இருக்கிற 47 குடும்பத்துக்கிட்ட இருக்கிறோம். கூடிய பகுதியாக இந்த வெள்ள அனர்த்தங்கள் வந்து இந்த மேற்கு பகுதியை தான் கூட வீடு வளவுகளை தாக்குறது. இந்த வெள்ளம் வந்து ஏற்பட்ட உடனேயே எங்களோட பகுதியில் இருக்கிற எல்லா வீடு வளவுகளிலும் வெள்ள நீர் புகுந்து மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் கிராம சேவையின் அழைப்பு ஏற்று இந்த பாடசாலையில் வந்து நாங்கள் 4 நாட்களாக முகாமிட்டிருந்து அங்கே தரப்படுகின்ற சாப்பாட்டு உதவிகளையும் பெற்றுக்கொண்டு தங்களால் வழங்கப்பட்ட இந்த உதவிகளையும் பெற்றதுக்காக எமது கிராம மக்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.